எல்லோருக்கும் வணக்கம். பகவானின் புனித நாமத்தின் மகிமை என்ன? அதை இந்த கதை மூலம் அறியலாம். துக்காராம் மகாராஷ்டிராவின் பூனே நகரத்திற்கு அருகே தேகு என்னும் ஊரில் பிறந்தவர். இவர் இல் வாழ்வை துறந்தவர். விட்டலனின் பக்தனாகவும் சீர்திருத்தவாதியாகவும் செயல்பட்டார். மராட்டிய மக்களிடம் நாட்டுப்பற்றை வளர்த்தார். சிவாஜி காலத்தில் வாழ்ந்த இவரது போதனைகள் மிகவும் உதவின. கடவுள் எங்கும் நீக்கமற நிறைந்திருப்பவர் என்றும் வரம்பில்லா ஆற்றல் உடையவர் என்பதும் இவரது கருத்து. இவருடைய வாழ்வில் நடந்த ஒரு நிகழ்வை இப்பொழுது நாம் பார்ப்போம். ஒரு ஊரில் இரண்டு பெண்கள் பக்கத்து பக்கத்து வீட்டில் வாழ்ந்து வந்தார்கள். இருவரும் பசுஞ்சாணத்தில் வரட்டி தயாரித்து விற்பனை செய்து வந்தார்கள். அதில் கிடைக்கும் பணத்தை வைத்து பிழைத்து வந்தார்கள். ஒரு நாள் ஒருத்தி தயார் செய்த வரட்டிகளை இன்னொருத்தி அவள் அறியாமல் எடுத்துவிட்டாள். இருவருக்கும் இதனால் பிரச்சனை ஏற்பட்டது. அந்த சமயம் பார்த்து விட்டலன் பக்தனான துக்காராம் அங்கு வந்தார். அவரிடம் திருட்டு கொடுத்தவள் முறையிட்டாள். சுவாமி, நான் கஷ்டப்பட்டு தயாரித்த வரட்டிகளை இவள் திருடிவிட்டாள். என்னுடையதை வாங்கி தாருங்கள் என்றாள். துக்காராம் அந்த வரட்டிகளை கையில் எடுத்தார். ஒவ்வொன்றாக காதின் அருகில் கொண்டு சென்றார். பின்னர் துக்காராம் வரட்டியின் ஒரு பகுதியை வலதுபுறமாகவும் வரட்டியின் இன்னொரு பகுதியை இடதுபுறமாகவும் வைத்தார். அப்போது அந்த இரு பெண்களிடமும் கேட்டார், உங்களில் வரட்டி தட்டும்போது விட்டல விட்டல என்று யார் சொன்னது என்று கேட்டார். திருட்டு கொடுத்த பெண், நான் தான் விட்டல என்ற திருநாமத்தை சொன்னேன் என்றாள். அப்படியானால் வலது பக்கம் இருப்பவை உன்னுடையவை. ஒரு தொழிலை செய்யும் போது விட்டலன் திருநாமத்தை யார் உச்சரிக்கிறார்களோ அது காற்றில் பரவி அந்த இடம் முழுக்க எதிரொலிக்கும். அந்த வகையில் உன் வரட்டிக்குள்ளும் விட்டல என்ற திருநாமம் ஒலித்தது என்றார். திருட்டு கொடுத்தவள் தன் பொருளை திரும்ப பெற்றதுடன் விட்டலன் அனுகிரகமும் தனக்கு கிடைத்ததற்காக நன்றி கூறி கண்ணீர் விட்டாள். இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? யார் ஒருவர் பகவான் திருநாமத்தை உச்சரிக்கிறார்களோ அது காற்றில் பரவி அந்த இடம் முழுக்க எதிரொலிக்கும். அதனால் நாமும் துக்காராம் போதனையின்படி ஹரியின் நாமத்தை சொல்லி வந்தால் முக்தி அடைவது உறுதி. அதனால் நாமும் தினம்தோறும் பகவானின் திருநாமங்களை மனதார சொல்லி அவரை வேண்டி வழிபட்டு வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
ॐ भक्तवरदाय विद्महे पाण्डुरङ्गाय धीमहि तन्नो कृष्णः प्रचोदयात्।